ஸோ நடிகர் நாக சைதன்யா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது திருமணம் செய்ய போறாரு அப்படிங்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே இணையத்தில் வைரலாகிற நிலையில ஸோ அந்த பொண்ணு யாரு அப்படிங்கிறது குறித்த விவரமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஆக்சுவலாக நடிகை சமந்தாவுடனான நாக சைதன்யா விவாகரத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கெரியர்ல கவனம் செலுத்திட்டு வராங்க. இப்போ இவங்களுடைய ரெண்டாவது திருமணம் குறித்த செய்திகள் தான் வைரலாகுது. குறைஞ்சபட்சம் அதுக்கு பதிலளிக்கல, ஆனாலுமே செய்திகள் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நாக சைதன்யா சமந்தா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏஎம் ஆய சவாலே அப்படிங்கிற படத்தில் நடித்து அதுக்கப்புறமா ரகசியமாக காதலிச்சு 2017 ரெண்டு வீட்டார்களுடைய சம்மதத்தின் பெயரில் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக தான் இவங்களுடைய திருமணம் நடந்தது. திருமண உறவுல 3-3 வருஷங்கள் மட்டும் தான் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சமந்தா பார்த்தீங்கன்னா மனவேதனையோட அவங்களுடைய உறவை வந்துட்டு முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ டோலிவுட்டினுடைய அழகான ஜோடி அப்படிங்கிற மாதிரியா அழைக்கப்படுற இந்த ஜோடி தங்களுக்குள்ள ஏற்பட்ட உள் மோதல்களை மறைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். விவாகரத்துக்கு அப்புறமா அவங்க தனித்தனியான தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பிஸி ஆயிட்டாங்க. இந்த நிலையில தான் நடிகர் நாக சைதன்யா தொடர்பான செய்தி ஒன்று இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ நாக சைத்தன்யாவினுடைய அப்பா நாகார்ஜுனா அவருக்கு ரெண்டாவது திருமணம் செய்து வைக்கிறதுக்கு தயாராயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. ஸோ நல்ல பெண்ணை நாகார்ஜுனா தேர்வு செஞ்சிருக்கிறாராம். அந்த பெண்ணு வேற யாரோலாம் கிடையாது, நாகார்ஜுனாவினுடைய உறவினர் தான். ஸோ திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரியுது. சமந்தாவுடனான விவாகரத்துக்கு அப்புறமா நாக சைதன்யா பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயினோட டேட்டிங் எல்லாமே செஞ்சுட்டு வராரு. ஸோ ஹாலிவுட்ல செட்டில் ஆன தெலுங்கு நடிகை ஜோபிதா துலிபாலா அப்படிங்கிற நடிகையை பார்த்தீங்கன்னா நாக சைதன்யா காதலிக்கிறதா பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் டின்னர் டேட் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்த ஃபோட்டோ கூட பார்த்தீங்கன்னா வெளியாகி பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. சமந்தாவினுடைய ரெண்டாவது திருமணம் விரைவிலேயே நடக்க போகிறதா கூட சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இன்னமும் பரபரப்பான செய்திகள் எல்லாமே வந்த வண்ணம் தான் இருக்குது. பட் அது எல்லாமே வெறும் செய்திகளாக இருக்கிற நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா நாக சைத்தன்யாவினுடைய செகண்ட் மேரேஜ் குறித்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஸோ பொண்ணு யாரு அப்படிங்கிறது வரைக்குமே வந்துட்டு டீட்டெயில்ஸ் வெளியாகி இருக்குது. அண்ட் திருமண ஏற்பாடுகள் நடைபெறதா கூட சொல்லப்படுது. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, கன்னடத்தில் நடிகையாக அறிமுகமானவங்க தான் பிரியங்கா மோகன். இதுக்கப்புறமா தெலுங்கு திரையுலக பக்கம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. தெலுங்குல இவங்க நடித்த முதல் படமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கொடுத்து இவங்களுக்கு வெற்றி கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து தெலுங்குல ஒரு சில திரைப்படங்களை நடிச்சிட்டு வந்த பிரியங்கா மோகன் சிவகார்த்திகேயனோட டாக்டர் படத்தின் மூலியமா தமிழ்லையும் அறிமுகமானாங்க. இவங்க தமிழ்ல அறிமுகமாறதுக்கு முன்னாடியாவே தமிழ் ரசிகர்களுடைய மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க. டாக்டர் வெற்றியை தொடர்ந்து எதற்கும் துணிந்தவன், டான் இந்த மாதிரியான படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. மேலும் போன மாசம் வெளிவந்த தனுஷோட கேப்டன் மில்லர் திரைப்படத்துல இதுவரைக்குமே எந்த படத்திலையும் செய்யாத ஆக்ஷன் கதாபாத்திரத்திலையும் நடித்து பாராட்டுகளையும் பெற்றாங்க. அடுத்ததாக தெலுங்குல பவன் கல்யாண் நடிப்பில் உருவாகிட்டு வர ஓஜி படத்தில் நடிச்சிட்டு வராங்க. அதே போல் தமிழில் ஜெயம் ரவியோட பிரதர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா கதாநாயகியாக நடிச்சிட்டு வராங்க. தமிழ், தெலுங்கு இந்த மாதிரியா ரெண்டு மொழிகள்லையுமே பிஸியாக நடிச்சிட்டு வர நடிகை பிரியங்கா மோகனினுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா $2 மில்லியன் வந்துட்டு இருக்குமா. ஸோ இதோட இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா 17 கோடியாம். கதாநாயகியாக நடிக்க ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 கோடி வரைக்குமே பிரியங்கா மோகன் சம்பளம் வாங்கிட்டு வராங்களாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.